தமிழகத்தைச் சேர்ந்த அரசுடைமையாக்கப்பட்ட படகுகள், படகு உபகரணங்கள் ஆகியவை இலங்கை பருத்தித்துறை நீதிமன்றத்தில் ஐந்து லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி நூறு ரூபாய்க்கு ஏலம் விடப்பட்டுள்ளது. தமிழக மீனவர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இலங்கை கடற்பரப்பிற்குள் சட்டவிரோதமாக எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட நிலையில் பறிமுதல் செய்யப்பட்ட மீன்பிடி படகு மற்றும் மீன்பிடி உபகரணங்கள் ஆகியவை இலங்கை பருத்தித்துறை நீதிமன்ற வளாகத்தில் பகிரங்க ஏலம் மூலம் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. வல்வெட்டித்துறை கடற்பரப்பில் வைத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நான்கு மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு வல்வெட்டித்துறை போலீசாரால் பருத்தித்துறை நீதிவான் நீதிமன்றத்தில் பொருட்படுத்தப்பட்டு வழக்கு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு மீன்பிடி படகு மற்றும் மீன்பிடி உபகரணங்கள் அரசுடைமையாக்கப்பட்டிருந்தன. இவ்வாறு அரசுடைமையாக்கப்பட்ட லம்பாடி ரக மீன்பிடி படகு இரண்டு லட்சத்து பனிரெண்டாயிரம் ரூபாவிற்கும், மீன்பிடி வலைகள் ஒரு லட்சத்து எண்பத்தி ஓராயிரம் ரூபாவிற்கும், இரண்டு வெளியிணைப்பு இயந்திரங்கள் அறுபத்து நான்காயிரம் ரூபாவிற்கும், குளிரூட்டல் பெட்டி ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாவிற்கும், இரண்டு ஜிபிஎஸ் கருவிகள் நாற்பதாயிரத்தி நூறு ரூபாவிற்கும், நங்கூரம் எட்டாயிரம் ரூபாயிற்கும் ஐந்து லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி நூறு ரூபாய்க்கு ஏலம் மூலம் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் பருத்தித்துறை நீதிமன்ற வளாகத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற பகிரங்க ஏலத்தில் இந்திய மீன்பிடி படகு மற்றும் மீன்பிடி உபகரணங்கள் உள்ளிட்டவை இருபது லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.